Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஸ்டிச்சிங் ஒர்க்கு தான் வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கி மொத்தமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டிச் பண்ணுறதுக்காக ஆறு ப்ளவுஸ் வந்து நான் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் ஃபஸ்ட்டு வந்து இந்த கஸ்டமரோடது ஒரே ஒரு ப்ளவுஸ் தான். அந்த ப்ளவுஸை மட்டும் கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்து தெரியும் இந்த கஸ்டமர் வந்து இன்னும் மூணு ப்ளவுஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதனால் வந்து சரி அதை அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறமேலு நம்ம வந்து ஒட்டுக்கா அவங்களது வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒன்று மட்டும் கட்டிங் போட்டுட்டு அதுக்கப்புறமே அந்த மூணு ப்ளவுஸும் வந்ததுக்கப்புறம் அதை அப்படியே வந்து வாங்கி வச்சுட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு கஸ்டமர் தான் அஞ்சு ப்ளவுஸ் இருக்குது. அந்த அஞ்சையுமே நான் வந்து ஒட்டுக்கா போட்டு கட் பண்ணிட்டேன். நேற்று வந்து எனக்கு இந்த ஆறு ப்ளவுஸ்க்கு மட்டும்தான் நான் வந்து க ஸ்டிச் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருந்தேன். நம்ம எப்பயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பிளான் பண்ணணும் அப்படின்னா நம்ம நம்ம நினைக்கிறதுக்கு ஆப்போசிட்லேயே வந்து இன்னொரு பிளான் வந்து நடந்துட்டு தான் இருக்கும். அந்த மாதிரி தான் நான் வந்து இன்றைக்கி ஷாப்புக்கு சீக்கிரமாகவே வந்துட்டேன். ஒரு பதினொன்றரை மணிக்கு எல்லாமே வந்து ஸ்டிச் பதினோரு மணி பதினொன்றரைக்கெல்லாமே ஸ்டிச் பண்ண வந்துட்டேன். எப்பயுமே பார்த்திங்க அப்படின்னா வழக்கமாக ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணி அந்த டைம் வந்து ஆயிடுது. ஏன்னா கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்குது. அதை முடிச்சுட்டு நான் என்னால் சீக்கிரமாகவும் வந்து முடிக்க முடியலை. முடிச்சுட்டு நான் வர்றதுக்கு பார்த்திங்க அப்படின்னா டைம் ஆயிடுது. அது இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா சரி நம்ம பன்னெண்டு மணிக்கு போனாலும் ஒரு மணிக்கு போனாலும் இத்தனை ப்ளவுஸ்க்கு கணக்கு போட்டிருக்கோம், இத்தனை தைச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் வந்து என்னோடய அசால்ட்டுத்தனத்துக்கு வந்து காரணம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் வந்து சரி நம்ம எத்தனை மணிக்கு போனாலும் ப்ளவுஸை முடிச்சிடலாம், ஏன்னா நமக்கு தேவையான டைமிங் இருக்குது அப்படிங்கிறத ஒரு அசால்ட்டில் வந்து விட்டுறது. சரி இன்றைக்கி நேரமாக நான் வந்து வந்துட்டேன். ஏன்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் வேலையெல்லாம் அதிகமாக இருக்குது, கொஞ்சம் வேலையெல்லாம் முடிக்கணும், பெண்டிங் எல்லாம் இரு சேர்ந்துட்டே இருக்குது. நம்ம வந்து எல்லாத்தையும் அப்பப்போ வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டாலுமே ஒரு சில ப்ளா ஒரு சில டைம் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து வேலை அதிகமாகிடுது. அந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம வந்து ஒன்றும் பண்ண முடியாது யாராக இருந்தாலுமே. அதனால் வந்து கொஞ்சம் சேர்த்தி சேர்த்தி ஸ்டிச் பண்ணி எல்லாத்தையும் வந்து தைச்சி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பிளான் பண்ணுறது. நான் வந்து கொஞ்சம் அதிக ஒர்க் இருந்தது அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக வந்து ஸ்டிச் பண்ணுவேன். இல்லை கொஞ்சம் மீடியமாக இருக்குது அப்படின்னா கம்மியாக தான் இருக்குது அப்படின்னா அளவாக மட்டும் ஸ்டிச் பண்ணிக்கிறது. ஏன்னா வந்து ரொம்ப ஹெல்த்தை போட்டு இது பண்ணிக்கிறது இல்லை, அதனால தான். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ப்ளவுஸோட கட்டிங் எல்லாம் முடிக்கிறதுக்கே எனக்கு வந்து ஒரு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ஒரு மணிக்கு மேலே தான் வந்து ஒன் பை ஒன்னாக அப்படியே எல்லாம் பிரிச்சுட்டு இதுக்கான நூல்லாம் எடுத்து வச்சுட்டு ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தேன். இதில் நான் ஆறு ப்ளவுஸுக்கு கணக்கு போட்டிருந்தேன். அஞ்சு தான் வந்து என்னால் தைக்க முடிஞ்சுது. என் நான் நான் வந்து ஒரு ரெண்டு ப்ளவுஸ் வந்து முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு அப்புறம் வந்து லன்ச் டைம் வந்து ரெண்டு மணிக்கு வந்து போயிட்டு கொஞ்சம் வந்து ஒரு ரெண்டரை மணி வரையும் வந்து இருந்துட்டு அதுக்கப்புறமே வந்து திரும்பவும் ஸ்டிச் பண்ண வந்தேன். நான் வந்து பாதி ப்ளவுஸ் தான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருப்பேன். லைவில் வந்து போட்டிருந்தேன் தேர்ட் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறது. அந்த தேர்ட் ப்ளவுஸ் பார்த்திங்க அப்படின்னா ஸ்டிச் பண்ண ஸ்டிச் பண்ணவே ஒரு கெஸ்ட்டு ஒருத்தவங்க வந்தாங்க மூணு மணிக்காட்ட. அவங்க வந்தாங்க. சரி, நம்ம கெஸ்ட்டு வந்திருக்கிறப்ப நம்ம அவங்கள பார்க்காம நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி நான் அப்பயே லைவை ஸ்டாப் பண்ணிவிட்டு நான் வந்து வீட்டுக்கு போயிட்டேன். போயிட்டு அப்புறம் டீ போட்டு கொடுத்துட்டு பேசிகிட்டு இருந்துட்டு, சரி நான் நம்ம அவங்கள்ட்ட வந்து எதுவும் சொல்லவும் முடியாது, நமக்கு வேலை இருக்குது, நம்ம போய் பார்க்குறோம் அப்படின்னும். அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா
ஒரு மூணு மணிலேருந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அஞ்சரை வரையுமே வந்து அவங்களோட தான் வந்து டைம் ஸ்பெண்ட் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா எப்போயாவது ஒரு தடவை தான் வராங்க. அப்போ வரப்போ நம்ம வந்து நம்மளோட ஒர்க்கை பார்க்காம வந்தவங்கள கொஞ்சம் பேசினா தான் வந்து அவங்களுக்கும் வந்து ஒரு இதாக இருக்கும். இல்லைன்னா நம்ம மட்டும் நம்மளோட வேலையை பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு ஏன்டா வந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். சரி, நம்ம இதை அப்புறமே ஸ்டிச் பண்ணிக்கலாம் இந்த அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் இது அர்ஜென்ட் தான் நான் வந்து கொடுக்கணும். ஆனால் வந்து சரி அப்புறம் நைட்டு கூட ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சரை மணிக்கு மேலே தான் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தேன். அஞ்சரைலேருந்து பார்த்திங்க அப்படின்னா ஆறரை ஏழு வரையும் வந்து மீதி இருந்த ரெண்டரை ப்ளவுஸையும் நான் வந்து முடிச்சிட்டேன். அதுக்கு முன்னாடி மூணு மணி வரையும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டரை ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டரை ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி ஒரு ஏழு மணிக்கு எல்லாமே வந்து முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா சரி இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரரை கூப்பிட்றதுக்காக வந்து மாடியிலேருந்து போயிட்டு வந்துட்டு நல்லா தான் இருந்தேன். ஒரே செகண்ட் அப்படியே வந்து கால் ஸ்லிப் ஆகி அப்படியே கீழே வந்து விழுந்துட்டேன். விழுகும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு, அடிபட்டுருச்சு. அதனால வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னால் கோயிலுக்கும் போக முடியல. கோயிலுக்கு போக முடியல. மேற்கொண்டு வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக இன்னும் மூணு ப்ளவுஸ் எடுத்து வச்சுருந்தேன், வந்து கட்டிங் பண்ணி ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் வந்து பண்ண முடியல. இப்போ வரையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் பெயினாக தான் இருக்குது. ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தாச்சு. ஆனால் நேற்றத்தை விட இன்றைக்கி வந்து இல்லை. அப்படியே நம்ம உட்காந்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம ஒர்க்கை எப்படி பார்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இன்றைக்கி எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சப்போர்ட் பண்ணுறது பூரா என் பொண்ணு தான். பொண்ணு தான் வந்து காலையில் வந்து சமைச்சது, சாப்பாடு வச்சு நான் சொல்ல சொல்ல வந்து பருப்பு போட்டு பருப்பு குழம்பு வச்சு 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 அப்படி டீ காஃபி போட்டு கொடுத்து அப்படி என்ன எங்கள் எல்லாத்துக்குமே. மற்றபடி வீட்டில் பாத்திரம் கழுவுறது, வீடு கூட்டுறது, இந்த எல்லா ஒர்க்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா என் பொண்ணு தான் வந்து பார்த்துக்கிட்டு அப்படியே நிறையா டைம் வந்து எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி நான் படுத்துருக்கிறப்பெல்லாம் எங்கள் அம்மா மாதிரியே வந்து என்னை கேர் பண்ணி பார்த்துக்கிறது எங்கள் பாப்பா தான். ஒரு சுடு தண்ணி வேணும் அப்படின்னாலும் ரொம்ப டயர்டாக மிட் நைட்டில் கேட்டால் கூட வந்து எங்கள் பாப்பா வந்து எனக்கு செஞ்சு கொடுப்பா. அப்படி எனக்கு ரொம்பவே வந்து இதாக இருந்தது, எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா, நான் இது ஏன் உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு இப்போயுமே வந்து பெயினாக தான் இருக்குது. இருந்தாலுமே நம்ம அந்த பெயினோடவே இருந்தோம் அப்படின்னா அது அப்படியே தான் இருக்கும். அடுத்தடுத்த வேலையை நம் நம்ம தான் வந்து மூவ் ஆகணும். நம்ம அடுத்தடுத்த ஒர்க்கை பார்க்க போகணும். மார்னிங்லேருந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மெதுவாக எழுந்திரிச்சு நடக்க ஆரம்பித்து ஒரு அஞ்சு ப்ளவுஸ்க்கு வந்து கொக்கி கட்டு நேற்று தைச்சி வச்சது இருந்தது. அது அஞ்சுக்கும் வந்து கொக்கி கட்டி எடுத்து வச்சுட்டு அதுக்கடுத்து வந்து நம்ம இந்த ப்ளவுசஸ் எல்லாம் கட் பண்ண வேண்டியது இருந்தது. இன்றைக்கி புதன்கிழமை சாயந்தரமாக வந்து ஒரு டிசைன் ப்ளவுஸ் வந்து கொடுக்குறேன்னு சொல்லி வாங்கி வச்சுருந்தேன். அந்த ப்ளவுஸையும் வந்து ஸ்டிச் பண்ண வேண்டியிருக்கு. அப்படியே வந்து ஒன் பை ஒன்னாக கட்டிங் போட்டு வச்சிட்ருக்கேன். அப்படியே மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணலன்னாலும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு நான் என்னோடய ஒர்க்கை வந்து பார்த்துட்டே தான் இருக்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா, எனக்கு ஒரு சின்ன கதை தான் வந்து ஞாபகம் வந்தது. ஏன்னா விழுந்துட்டப்ப வலியாக இருந்தப்ப அதை மட்டும் உங்களோட வந்து ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இது நான் வந்து இந்த கதை வந்து பார்த்திங்க அப்படின்னா கதைன்னு சொல்ல முடியாது, இது உண்மையான ஒரு சம்பவம் தான். யூடியூப்பில் வந்து பார்த்தது தான் அந்த இதைய. அப்போ வந்து ஒரு பொண்ணுக்கு வந்து ட்ரெயின் ஆக்சிடெண்ட் வந்து ஆயிடுது. ட்ரெயின் வந் ட்ரெயினில் அடிபட்டு விழுந்துடுறாங்க. நீங்கள் எத்தனை பேர் அந்த இதை கேட்டீங்க அப்படின்னு எனக்கு தெரியலை. ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பொண்ணு வந்து ரொம்ப வந்து வலியால் துடிச்சிட்டு இருந்திருக்காங்க. காலையில் அடிபட்டு அவங்க வந்து ஹெல்ப்பு கேட்டு ஃபஸ்ட் எய்டு அவங்களுக்கு வந்து பண்ணுறதுக்கே வந்து ஈவினிங் ஆயிடுச்சு. அந்த வலியோடவே அந்த இடத்துலையே அங்கே நாய்ங்கெல்லாம் வேற சுற்றி வந்துருச்சு அந்த பொண்ணை. அப்படி இருக்கிறப்ப அந்த பொண்ணு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த நாய்ங்களோட போ அதுங்களையும் பார்த்துட்டு அந்த வலியோடவும் இருந்துக்கிட்டு அவங்க வந்து காலையில் சொல்லி ஈவினிங்கில் தான் வந்து இருக்கிறாங்க, வந்திருக்கிறாங்க. ஏன்னா வந்து அது அந்த மாதிரி ஒரு ஏரியாவில் இருக்குது. ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனதே ஈவினிங் ஆகிப்போச்சு. அங்கே போய் அந்த பொண்ணோட கண்டிஷன் பார்த்துட்டு டாக்டர் சொல்கிறாங்க, உங்களுக்கு அனஸ்தீசியா கொடுத்து தான் வந்து ஆப்ரேஷன் தான் வந்து பண்ணணும். ஆனால் வந்து இங்கே அனஸ்தீசியா இல்லை. இப்போ நம்ம போட்டோம் ஆர்டர் வேணும்னு சொல்லி கேட்டாலும் நமக்கு வர்றதுக்கு நாளைக்கு ஆகிடும், என்ன பண்ணுறதுன்னு தெரியலை அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அந்த பொண்ணு சொன்னாப்படியா, காலையிலேருந்து இப் சாயந்தரம் வரையுமே இந்த நாய்ங்களோட இந்த வலியோடவுமே நான் வந்து இருந்துட்டேன். இந்த வலியை விடவா அந்த வலி வந்து பெருசாக இருக்கும், நீங்கள் அனஸ்தீசியா கொடுக்காமலே வந்து எனக்கு ஆப்ரேஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொன்னாப்படியா. அதே மாதிரி நிறையா பேர் நிறையா வலிகளை வந்து தாங்கியிருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப நம்மளோட வலியெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமா. இதில் வந்து எனக்கு ரெண்டு டைம் வந்து சிசேரியன் பண்ணியிருக்கிறாங்க. எனக்கு ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது அந்தளவுக்கு எதுவுமே வந்து தெரியலை. செகண்ட் டைம் பண்ணும்போது எல்லாமே சிசேரியன் பண்ணுறப்ப கொஞ்சம் வலியும் பெயினும் வந்து இருந்துகிட்டே தான் இருந்தது.
அதை எடுத்து வச்சு உட்காந்து கட்ட போனேன். டீ.
இந்த மாதிரி நம்மளோட லைஃப்பில் எத்தனையோ பேரை நம்ம வந்து பார்த்துருப்போம். அது எல்லாத்தையும் நம்ம வந்து பார்க்குறதோட மட்டும் வந்து கடந்துடாமல் அவங்கள அவங்க எந்த அளவுக்கு வந்து அவங்க பிரச்சனையிலேருந்து அவங்க வெளிவர்றதுக்காக முயற்சி செய்கிறாங்க, எந்த அளவுக்கு எஃபோர்ட் போடுறாங்க, அவங்க எவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக இருக்காங்க, தன்னம்பிக்கையாக இருக்காங்க அப்படிங்கிறத மட்டும் நம்ம வந்து ஒரு செகண்ட் யோசித்தோம் அப்படின்னா நமக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாமே என்றைக்கும் ஒரு பெரிய பிரச்சனையாகவே வந்து தெரியவே தெரியாது. அதை மட்டும் நீங்கள் வந்து நினச்சி பாருங்கள். நம்மளை விட ஆயிரத்தெட்டு பிரச்சனை நிறைய பேர்த்துக்கு இருக்குது. நமக்கு மட்டும்தான் பிரச்சனை அப்படின்னு வந்து நம்ம நினைக்கக்கூடாது. எல்லாத்துக்குமே வந்து பிரச்சனை இருக்குது. அதை எல்லாத்தையும் கடந்து தான் வந்து அவங்க அவங்கவுங்களோட ஃபீல்டில் அவங்க வந்து பெரிய ஆள் ஆகிறாங்க. அதனால் தயவு செஞ்சு நம்ம ஒரு சின்ன விஷயத்தை கூட ஒரு பெரிய விஷயமா நினச்சி நம்ம வந்து அந்த இடத்துல மனம் உடஞ்சி போயிடாமல் அதை தொடர்ந்து இது ஒன்றும் ஒரு பெரிய விஷயம் கிடையாது, இது இது நம்மளால் வந்து அந்த வலியை தாங்கிக்க முடியும், ஃபேஸ் பண்ண முடியும் அப்படின்னு நமக்கு நம்மளே மோட்டிவேட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒவ்வொரு வேலையும் செய்ய ஆரம்பிக்கிறோம். அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக நீங்கள் வந்து முன்னுக்கு வந்துடுவீங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். மற்றபடி வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னோடய ரெ ரொட்டீன் ஒர்க்கை வந்து போய்க்கிட்டே தான் இருக்கும். நம்ம வந்து ஒருத்தவங்கள வீடியோவில் பார்க்குறதுக்கும் நேரில் இருக்கிறதுக்கும் அவங்களுக்கு எதாவது டிஃப்ரென்ஸ் இருக்குமா, இல்லை வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மாதிரி வந்து எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியலை. இப்போ நான் உங்கள்கிட்ட வந்து ஒரு நாளைக்கு அஞ்சு ப்ளவுஸ் ஆறு ப்ளவுஸ் தைச்சி காட்டுறேன் அப்படின்னா நிஜமாலுமே நான் வந்து அஞ்சு ப்ளவுஸ் ஆறு ப்ளவுஸ் தைக்கிறேனா, இல்லை இதை விட அதிகமாக தைக்கிறேனா, கம்மியாக தைக்கிறேனா, அந்த மாதிரி தாட்லாமே வந்து உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் வீடியோ போடாத அன்றைக்கி என்ன பண்ணிகிட்ருப்பேன் அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து அந்த மாதிரி தான் தாட் இருக்கும். அப்படின்னு வந்து நினைக்கிறப்ப நமக்கு தெரிஞ்சாலும் தெரியலனாலும் நான் சொல்கிறத நான் வந்து வீடியோ போட்டாலும் போடலனாலும் என்னோடய வேலையை நான் வந்து செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன். சரிங்களா? அதனால வந்து அதை வந்து நான் என்றைக்கும் நிறுத்த போகிறது கிடையாது. அது மட்டும்தான் உங்களோட வந்து ஷேர் பண்ணுறேன். ஒரு விஷயம் நமக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் வந்து இது தெரியலை அப்படின்னா வந்து அவங்க அதை பண்ணலை அப்படின்னு நீங்கள் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. நமக்கு தெரிகிற விஷயங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு ப்ளவுஸையும் நான் முடிச்சிட்டேன். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பி. அதே மாதிரி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னையும் மோட்டிவேட் பண்ணும். அதுக்காக மட்டும்தான் நானும் என்னோடய டெய்லி ஸ்டிச்சிங் அப்டேட்டை வந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்குறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.